மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நூற்றி எழுபத்தி நாலு ஒன்னின் கீழ் தமிழக சட்டமன்ற சட்டமன்றத்தை தலைமைச் செயலத்தில் அமைந்துள்ள சட்டமன்ற பேரவை மண்டபத்தில் வருகிற ஜனவரி மாதம் ஆறாம் தேதி கூட்டியுள்ளார்கள் அன்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் ஒன் செவன்டி சிக்ஸ் ஒன்றின்படி மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் காலை ஒன்பதரை மணிக்கு உரை நிகழ்த்த உள்ளார்கள் அதுதான் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியுமா நாங்கள் தான் சொல்லக்கூடாத பிஏசி அதுதான் நம்ம அலுவல் ஆய்வுக்குழு தான் பேசி முடிவு பண்ணோம் அலுவல் ஆய்வுக்குழு பேசி முடிவெடுத்ததுக்கு பிறகு அதுபடி சபை நடத்துறதுக்கு தான் சட்டப்பேரவைத் தலைவருக்கு உரிமை அது நீங்கள் முதலமைச்சர்கிட்ட தான் சொல்லணும் நீங்கள் வந்து சபாநாயகர் நீங்கள் பில் கொண்டு வரலான்னு கேட்க முடியுமா நீங்கள் தீர்மானம் முதலமைச்சர் கொண்டு வந்தால் அந்த தீர்மானத்தை டிஸ்கஷன் பண்ணி நிறைவேற்றுறதுக்கு இந்த சட்டமன்ற கூட்டத்தில் சட்டமன்றம் தயாராக இருக்கு சட்டசபை கூட்டத்தில் ஆளுநர் கூட உரையில வந்து முரண்பாடு இந்த முறையாக முரண்பாடு நீங்கள் நாங்கள் பண்ண மாதிரிலாம் சொல்லுங்க அது நீங்கள் ஆளுநர் தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் முதல் பக்கத்தையும் கடைசி பக்கத்தையும் வாதித்தாங்க அவ்வளோதான் இந்த தடவை முழுமையாக வாசிப்போம்னு நம்ப நம்புகிறோம் நீங்கள் நான் அசம்பி அசம்பிளிலே சொல்லியிருக்கேன் நீங்கள் எல்லாரும் தான் பார்த்துருப்பீங்களே ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இருபத்தொன்று வரை பத்தாண்டு காலத்துலேயும் குளிர்கால கூட்டத்தொடர் நடத்துறது ரெண்டு நாள் தான் நடத்தியிருக்காங்க எல்லாருமே அதுக்கு காரணம் என்னென்னா ஒரு கூடுதல் நிதி கொள்கை தான் அன்னைக்கு நம்முடைய ஒரு கூடுதல் செலவினத்துக்கான ஒரு பில்லை தான் மாண்புமிகு நிதி அமைச்சர் இன்ட்ரொடியூஸ் பண்ணுவாங்க அதில் பேசுகிறதுக்கு பெரிய சப்ஜெக்ட் இருக்காது நீங்கள் முன்னால் எடுத்துக்கிட்டாக்கி தமிழ்நாடு மின் வாரியமும் இந்த குளிர்கால கூட்டத்தொடரத்தில் எடுத்துக்கிடுவாங்க அது ஜெனரல் பட்ஜெட்டில் தமிழ்நாடு மின் வாரியம் டிஸ்கஷன் வராது அதனால் ஒரு வாரம் பத்து நாள் வர அது நடந்திருக்கும் இப்போ இந்த கூடுதல் செலவினங்களுக்குள்ள ஒரு சின்ன பில் மட்டும்தான் வரும் அதை ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இருபத்தொன்னு வரை பாருங்கள் ரெண்டு நாள் தான் நடந்திருக்கோம் டிஸ்கஷன் இல்லாமல் நடந்திருக்கோம் மாண்மிகி இன்றைய முதல்வர் வந்ததுக்கப்புறம் எது வந்தாலும் கூட கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்ல டிஸ்கஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கோம் போக இந்த ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் அதனால் நம்ம பெரிய அளவில் நாட்களை எடுக்க முடியலை எப்படின்னா தேர்தல் அறிவித்த நாள் முதல் சட்டமன்றம் நடத்த முடியாது தேர்தல் முடிஞ்சு உங்களுக்கு தெரியும் அதனால் குறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தலை அந்த ஆண்டு தான் நடந்து சட்டமன்றம் கொண்டு வந்து அதனால் கொஞ்சம் நேரங்கள் நாட்கள் அதிகம் எடுக்க முடியல வெள்ளம் மிக பெரிய பாதிப்புகள் வரும்போது அரசு அரசு இயந்திரம் அமைச்சர்கள் எல்லாருமே ஸ்பாட்டுக்கு போக வேண்டியது இருக்கு நேரம் எடுக்க முடியல அதில் நீங்கள் கடந்த ஆண்டு எடுத்துக்கிட்டாக்கி டிசம்பர் லாஸ்ட் ஜனவரியிலருந்து பிப்ரவரி வரை மழை காலம் மழை அவ்வளோ பாதிப்பு தென் மாவட்டங்கள் ஆக இருக்க சூழலுக்கு தகுந்தபடி சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் இந்த அரசினுடைய எண்ணம் நூறு நாள் கண்டிப்பாக ஆண்டுக்கு நடத்த வேண்டுங்கிறது எண்ணம் இருந்தாலும் தேவைப்படுகின்ற நாட்களை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசு தமிழக மக்களுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அனைத்தையும் சட்டமன்றம் குறைந்த நாளாக இருந்தாலும் அதிலே நிறைவேற்றி இருக்காங்க அதனால் சட்டமன்ற கூட்டத்தொடர் பத்து நாள் கம்மியாக நடந்ததுனால மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள் வந்து எந்த குறைவும் இல்லை அதை நீங்கள் நீங்கள் ப பத்திரிக்கையாளர்கள் தான் சொல்லணும் நீங்க சரியா நீங்கள் நீங்கள் அன்னைக்கு பார்த்தீங்க டங்ஷன் டிஸ்கஷன் நடந்து என்ன நடந்து சொல்லுங்கள் எதிர்கட்சி தலைவர் எவ்வளவு நேரம்னாலும் பேசக்கு கொடுத்தோம் எவ்வளவு நேரம்னாலும் அவங்க பேசி முடித்து அவங்க ஓகேன்றதுக்கு பிறகு தான் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கோம் ஆனால் அந்த டிஸ்கஷன் டங்ஸ்டருக்களை போனது எங்கெல்லாம் போயிட்டு பாருங்க செம்பரம்பாக்கத்துக்கு போய் அப்படி வரிசையாக ஒவ்வொரு இடமா அது இடம் மாறி போச்சு இருந்தாலும் கூட பிரதான எதிர்கட்சி தலைவர் பேசுகிறாங்க அதுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கணும்னு சொல்லி மாண்புமிகு முதல்வர் விரும்புதாங்க அப்போ நான் அதுக்கு அதை அதை நிறைவேற்று வண்ண மாட்டோம் எதிர்கட்சி தலைவருக்கு உரிய அந்தஸ்து மரியாதை அவங்க பேர் நாய்க்கி அவங்களுக்கு என்ன ஒன்றும் அவ்வளோ கொடுக்குறோம் என்னொன்று நீங்கள் அன்னையை பார்த்துருப்பீங்க சீரோ அவரில் எதிர்கட்சி தலைவர் எழுந்திருக்காங்க உங்களுக்கே தெரியும் சீரோ அவரில் எதிர்கட்சி தலைவர் எழுபது அவருக்குரிய உரிமை எதை வேணாலும் பேசலாம் ஆனால் அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயாவது சொல்லியிருக்கணும் அந்த விஷயத்தை அது பேரவை விதி அப்படி சொல்லுது என் அவையில் வந்து சொல்லலை அங்கே வந்து சொல்லலை அதுக்கப்புறமும் நான் ஒரு ரூலிங் எடுத்து காட்டுதேன் மாண்புமிகு முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர் தனபால் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு ரூலிங் கொடுக்குறாங்க அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயாவது என்னுடைய கவனத்துக்கு வந்து சொல்லியிருக்கணும் நீங்கள் சொல்லலை அதனால் நான் அலோவ் பண்ணலைன்னு சொல்லி ஒரு ரூலிங் கொடுத்துருக்காங்க நான் அதை ரெஃபர் பண்ணேனே தவிர நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அது அனுமதிக்கி தான் சொல்கிறாங்க நம்ம அனுமதிக்கிறோம் முப்பது மாமன்ற உறுப்பினர்கள் கவன ஏற்பு தீர்மானம் கொடுத்துருக்காங்க நூற்றி முப்பத்தெட்டு கவன ஏற்பு தீர்மானம் ஐயா எதிர்க்கட்சி தலைவர் அவர்களும் திட்டக்குடியில் பைபாஸ் வேணுங்கிறதுக்காக லாரிகள் நிறைய போகுது ஊருக்குள்ள அப்படின்ட்டு சொல்லி அவங்களும் கொடுத்துருக்காங்க நான் அதைத்தான் பேசுவாங்கன்னா அவங்க நல்ல கருத்தை தான் சொன்னாங்க முல்லை பெரியார் அணையை பற்றி பேசுகிறாங்க தவறில்லை அப்போ இந்த அரசு எதிர்கட்சியை எவ்வளோ மதிக்கிறதுன்னு நீங்கள் பாருங்கள் எதிர்கட்சி தலைவருக்கு உரிய மரியாதையை கொடுக்குறோம் அவங்கள பேசக்கு வாய்ப்பு கொடுக்குறோம் யாரைக்கும் தடை இல்லை உங்களுக்கு தெரியும் அதனால் இந்த அரசை பொறுத்தளவில் சட்டமன்றம் இப்போ நீங்கள் கடந்த இப்போ இதில் மானிய கோரிக்கையில் என்ன பண்ணோம் காலை மாலை அவ்வளவு அதிகாரிகளும் அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க எட்டு மணிக்கெல்லாம் அசம்பனி முடிஞ்சிருக்கு அதுக்கப்புறம் நம்ம பல்லாவரம்லாம் போயிட்டு ஒரு பணியாளர் வரேன்னா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க இவ்வளவு பிரச்சனைகளையும் தாங்கி தான் அதிகாரிகளும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க எல்லா வகையிலையும் இந்த அரசு சட்டமன்றத்தில் ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு பார்க்கல என்னும் சொல்ல போனால் நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தா ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் ரெண்டு மடங்கு இருக்காங்க எதிர்கட்சி உறுப்பினர்கள் தான் ரெண்டு மடங்கு பேசுவாங்க ஒரு ஜனநாயக ரீதியாட்டு நடக்கு நீங்கள் தான் அதை சொல்லணும் நீங்கள் தனம் பார்க்குறீங்க அசம்பிளியில் வந்து அதை நீங்கள் வெளியே சொன்னால் கேட்க உங்களுக்கு இப்படி தானே நடத்துகிறாங்கன்னு ஒரு எதிர்கேளியும் கேட்கலாம் நீங்கள் கேட்பீன்னு நம்புகிறேன் யார் எந்த நிலையை எடுத்தாலும் சரிதான் தம்பி சட்டமன்றம் நடக்கும் நல்லது நடக்கும் மாண்பு ஆளுநர் அவர்கள் கடந்த ஆண்டு மாதிரி சொல்லியாச்சு முதல் பக்கமும் கடைசி பக்கமும் மட்டும் இல்லை எல்லாம் வாசிப்பாங்கன்னு நம்புறோம் நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம் நீங்கள் இந்த சட்டமன்றத்தில் யார் மேலேயாவது தவறு இருக்கா நாங்கள் எதுவும் தவறு பண்ணுமா இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் ஒன் செவன்டி சிக்ஸ் ஒன்று படி ஆளுநர் அவர்கள் உரை நிகழ்த்துவதற்கு அனுமதி அந்த உரை நிகழ்த்துவதற்கு மட்டும்தான் அனுமதியே தவிர கருத்து சொல்வதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது கருத்து சொல்றது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருநூற்றி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டமன்றத்தில் கருத்து சொல்கிறதுக்கு உரிமை உண்டு வேறு யாருக்கும் உரிமை கிடையாது இதுதான் இந்திய பாராளுமன்ற ஜனநாயகம் பாராளுமன்றத்தில் பிரதமராக ஆட்சியில் இருக்கின்ற ஒரு அமைச்சரவை கூடி அவர்கள் என்ன உரையை எழுதி கொடுக்கின்றார்களோ அதைத்தான் மாண்மிகு குடியரசுத் தலைவர் அவர்கள் முழுமையாக அந்த உரையை வாசிக்கின்றார்கள் இதுதான் பாராளுமன்ற ஜனநாயகம் அதன்படிதான் சட்டமன்றமும் சட்ட நம் ஒரு அமைச்சர் ஒரு முதலமைச்சர் ஒரு அமைச்சரவை அந்த சட்டமன்றம் உரையை எழுதி கொடுக்கின்றார்கள் அதுவும் அவருடைய கவனத்துக்கு கூட கொடுத்து தான் அதை திரும்ப வாசிக்க சொல்கிறோம் அதை வாசிக்கிற உரிமை மட்டும்தான் ஆளுநருக்கு உண்டே தவிர தன்னுடைய சொந்த கருத்துக்களையோ சொந்த இஸ்யூகளையோ அங்கே சொல்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லை உரிமை இல்லைன்னு நான் சொல்லல இந்திய அரசியலமைப்பு சட்டம் நூற்றி எழுபத்தாறு ஆறு சொல்லியிருக்கு வாசிக்கிறதுக்கு முழு உரிமை உண்டு சொல்ல உரிமை முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் உண்டு நன்றி இல்லை வலியுறுத்தலாம் முடியாது மாண்பு ஆளுநர் வந்து அவங்க ஹெட்டு அவங்ககிட்ட போய் ஐயா நாங்க தான் கூப்பிடுவோம் அவங்க தான் அனுமதிக்க தரணும் ஆறாம் தேதி சட்டமன்றம் கூட்டுறதுக்கு அனுமதி அவங்க தான் தந்திருக்காங்க நீங்கள் வாங்கண்ணி நம்முடைய தமிழ் சம்பிரதாயப்படி அவங்கள மட்டும் இல்லை இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நானும் நம்ம செக்ரெட்டரியும் போய் அவங்கள அழைச்சி நேரில் கொண்டு போய் ஐயா வாங்கண்ணி அழைப்போம் உரிய மரியாதை கண்டிப்பாக வளர்ந்துட்டோம் உரிய மரியாதை என்னென்ன மரியாதை ஆளுநருக்கு உண்டோ அனைத்தும் இந்த அரசு கொடுக்கும் அவங்க வேண்டியவங்க வேண்டாதவங்க வேண்டிய இது பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை பார்க்க முடியாது நம்முடைய மாண்முக ஆளுநர் தான் நம்முடைய சட்ட இந்திய அரசியல் சட்டப்படி இந்த மாநிலத்துக்கு ஹெட்டே அவங்க தான் ஆனாலும் அவங்களுக்கு என்ன ரைட் இருக்கோ அதை தான் பண்ண முடியும் நன்றி